ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். தமிழ் புத்தாண்டு மலர்ந்திருக்கின்றது. சோபகிருது வருஷம் என்னும் நாமத்தோடு அந்த ஆண்டு கழிந்து விடைபெற்று சென்று விட்டது. இப்பொழுது பிறந்திருக்கின்றது குரோதி என்னும் தமிழ் வருஷம். தமிழ் வருஷத்தை வச்சுத்தான் எல்லாமே கணக்கிடப்பட்டு கொண்டு வருகின்றது. நம்ம இடையிலே புகுந்தது தான் ஆங்கிலம். அந்த ஆங்கிலத்தின் மோகத்தில் போய் நம்ம வந்து இப்போ ஒரு மாதத்தில் வந்து இங்கிட்டு பாதி அங்கிட்டு பாதியாக பிரித்து கொண்டு போய்கிட்டு இருக்கோமே தவிர, பொதுவாக நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள், சித்திரை மாதம் அப்படின்னு சொன்னால் அந்த மேசராசி முழுவதும் சித்திரை மாதமாக இருக்கும். வைகாசி மாதம் அப்படின்னு சொன்னால் அந்த ரிஷபராசி முழுவதும் இருக்கும். இப்போ இதுவே ஜனவரி மாதம்னு சொல்லி பாருங்கள், ஜனவரி மாதம் வந்து மார்கழி அந்த அதாவது தனுசுல பாதியும் மகரத்தில் பாதியும் வரும். இந்த மாதிரி ஆகும். ஆக தமிழ் வருஷங்களை வச்சுத்தான் காலச்சக்கர சுழற்சியே சுழன்று கொண்டு இருக்கின்றது. இது நாம் அவர்கள் வந்து ஆங்கில மோகத்தில் எல்லாத்தையும் மறந்துட்டோம். தமிழ் வருஷ பிறப்பத்தான் முக்கியமாக கொண்டாட வேண்டும். அந்த நாகரிக மோகத்தில் வந்து ஆங்கில புத்தாண்டை வந்து கண்ணா பின்னாவென்று இன்றைய சமுதாயத்தினர்கள் வந்து கொண்டாடுறாங்க. ஆனாலும் உண்மையான பிறவி பிறப்பு என்பது வந்து தமிழ் வருஷம்தான். அந்த கல்ப வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்தை வந்து பல மடங்காக பெருக்கி கணக்கிட்டு இருக்கிறாங்க. அது தனி கணக்காக போடணும். அதில் அப்படி வர்றச்சே வந்து ஒவ்வொரு பேட்ச், அதாவது இப்போ எப்படி வாரம் என்றால் ஏழு நாட்கள், மாதங்கள் என்றால் பன்னிரெண்டு மாதங்கள் ஒரு வருஷத்துக்கு. அந்த மீண்டும் அந்த சித்திரை மாதம் தொடங்கி பங்குனி மாதம் கழிஞ்சு மீண்டும் சித்திரை பிறக்கும். அதே போல் ஞாயிறுல கிழமைகளில் ஞாயிறுல தொடங்கி சனிக்கிழமை கழிந்து மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை பிறந்துடும். அதே போல் நான் மாத தேதிகளில் பாருங்கள், ஒன்றாம் தேதி தொடங்கி அப்படியே போய் முப்பதாம் தேதி கழிஞ்சு மறுபடியும் ஒன்றாம் தேதிக்கு வந்துடும். இது போல் தமிழ் வருடங்களுக்கு வந்து அறுபது வருடங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்சை வச்சிருக்கிறாங்க. இது மீண்டும் மீண்டும் சுழற்சி பெற்று வந்து கொண்டே இருக்கும். அதில் வந்து முப்பத்தி எட்டாவது நாம வரிசையில் இருக்கிறது தான் குரோதி வருஷம். அந்த குரோதி வருஷம்தான் இப்போ பிறந்திருக்கு. ஒவ்வொரு வருஷத்திலையும் முதல் இந்த த சித்திரை மாதம் முதல் நாள் பஞ்சாங்கம் வாசித்தல் அப்படின்னு சொல்லி ஒரு சடங்கு இன்றளவும் சில கோயில்களில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த பாரம்பரியத்தை மறக்காமல் இன்றளவும் நடக்கிறது. அந்த பஞ்சாங்கம் வாசித்தலை கேட்டாலே அந்த ஆண்டு முழுவதும் ஒரு சந்தோஷம், மனநிறைவு, குடும்பத்துல குதூகலம் ஏற்படும் என்று அந்த காலத்துல சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது இன்றளவும் நடந்து கொண்டு இருக்கின்றது.
நம்ம எத்தனையோ அதாவது தசாபுத்திகள் கிரக சுழற்சிகள்ல எத்தனையோ சங்கடங்கள் வெள்ளங்கம் எல்லாம் அனுபவிச்சாலும் கூட அந்த பஞ்சாங்கம் வாசித்தல் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியை அந்த சித்திரை மாதம் முதல் நாள் அன்று, அந்த தமிழ் வருஷத்துல சித்திரை முதல் நாள் என்பதுதான் தமிழ் வருஷத்தினுடைய முதல் நாள், ஆண்டின் முதல் நாள். அன்றைய தினம் பஞ்சாங்கம் வாசித்தல் என்பதை வந்து காலையிலேயே கோவிலில் வந்து கொண்டாடி வாசிப்பாங்க. அந்த வாசிக்கிறதை கேட்டாலே நல்லது அப்படின்னு இருக்குது. இப்ப நாம வந்து அந்த வருஷம் எப்ப பிறக்குது அப்படிங்கிறது வந்து சூரியன் வந்து அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் காலடி எடுத்து வைப்பதுதான் அந்த தமிழ் ஆண்டு பிறந்ததாக கணக்கு. அப்படி கணக்கிடும் பொழுது சில சமயங்கள்ல அந்த முதல் ஆண்டின் கடைசி நாளில் இரவுல கூட அந்த சூரியன் வந்து அப்படி போயிடுவாரு. ஒரு சில காலங்கள்ல வந்து சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறந்து அன்றைய தினம் பகல் வேளைகளிலேயோ மாலையிலோ கூட அந்த சூரியன் வந்து அஸ்வினி ஒண்ணுல போய் பிரவேசம் ஆவாரு. அதைத்தான் புத்தாண்டு பிறந்ததாக கணக்குல எடுக்கணும். அப்படி இந்த வருஷ குரோதி வருஷம் பிறந்திருக்கிற கணக்கு எப்படின்னு பார்த்தோம்னா, சோபகிருது வருஷம் பங்குனி மாசம் முப்பத்தொன்னாம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு வந்து கணக்கெடுத்தோம்னா பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணி பத்து நிமிஷம் அளவுல அந்த ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துல இருந்து வந்த அந்த சூரியன் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல காலடி எடுத்து வச்சிருந்தார். அதாவது கிரகப்பிரவேசம் பண்ணிடுறார். அப்ப மேச மேசத்துக்குள்ள என்ட்ரி ஆயிருந்தார். அதுவே தமிழ் வருஷம் பிறந்ததாக கணக்கு. அப்படி கணக்கிடும் பொழுது இந்த ஆண்டுல வந்து அந்த லக்னம் என்ன லக்னம் உதயமாகுதுன்னா விருச்சிக லக்னம் உதயமாகுது. நவாம்சம் வந்து கடகலக்கணமாக வருகின்றது. இது வந்து பெண்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டு இந்த ஆண்டு என்று குரோதி வருஷ தமிழ் வருஷ பலன்கள் பொது பலன்கள்ல நான் பேசியிருக்கிறேன். இப்ப அந்த சாராம்சம் அந்த நாயகர்கள் ஒன்பது கிரகங்களும் வானமண்டலத்துல எந்த மாதிரியாக அமையப்பெற்றிருக்கின்றார்கள் அந்த அந்த சமயத்துல அப்படிங்கிறத பார்த்து அப்ப வந்து இந்த கும்பராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி சோபிக்க போகின்றது என்பதை பற்றி நாம பார்க்க போறோம். அது இந்த குரோதி வருஷத்துல வந்து கும்பம் ஏழரை ஜென்மச்சனி நடக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படி ஜென்மச்சனி ஜென்மச்சனின்னு சொல்லப்படாது. அந்த சொந் வீட்டுக்கு சொந்தக்காரர் அங்கேயே இருக்கிறார். அவர் கும்பராசிலேயே இருக்கிற காரணத்தினால குரோதி வந்து கும்பம் வந்து சிக்குமா ஜெயிக்குமா அப்படிங்கிறதான் இப்போ வந்து கேள்வி. ஐயா கும்பம் வந்து தப்பிச்சுக்கிடுமா, தப்பிச்சுக்கிடுமாங்கிறத சிக்குமா, அல்லங்கில் நழுவி ஜெயிச்சிருமா, இதுதான் கேள்வி. இது இந்த ஆண்டு வந்து எப்படி இருக்குது கும்பராசிக்காரங்களுக்கு, இதைத்தான் நம்ம பார்க்க போறோம். வானமண்டலத்துல அந்த கிரகசாரங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, அஸ்வின் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல சூரியன், மிருகசீரிஷம் மூன்றில் சந்திரன், புரட்டாதி ஒன்றில் செவ்வாய், உத்திரட்டாதி மூன்றில் வக்ராஸ்தமனம் புதன், பரணி நான்கில் வியாழன், உத்திரட்டாதி நான்கில் சுக்கிரன், சதயம் ரெண்டில் சனி, ரேவதி ரெண்டில் ராகு, அஸ்தம் நான்கில் கேது, விசாகம் நாலில் லக்கினம். இந்த மாதிரியாக இருக்கிறது. அதை வரிசைப்படுத்தி பார்த்தோம்னா விருச்சிக லக்கணம். இப்போ விருச்சிக லக்கணத்திலிருந்து உங்க உங்க ராசிக்கு என்னன்னு பார்க்கணும். அதனால அதை விட்டு உங்களுடைய ராசியிலிருந்து ஆரம்பிப்போம். கும்ப ராசி, நீங்க உங்களுடைய ராசியில செவ்வாயும் சனியும் இருக்கிறாங்க. அதுல சனி வந்து உங்க வீட்டு நாயகன், ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். ஆஹ் ரெண்டாம் இடத்துல வந்து புதன் நீசமாகி அதோடு வக்ராஸ்தமனம் பெற்றிருக்கின்றார். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார். அந்த மீனத்துல ராகுவும் இருக்கின்றார். இது குடும்ப வீடு, தனம், குடும்பம், வாக்கு வீடு. அது பின்ன மூன்றாம் இடத்துல வந்து இந்த பயிற்சி அடைந்த சூரியன் மேசத்துல உச்சம் பெற்று காணப்படுகின்றார். அதே வீட்டில் மே கோவிந்த குருவாக குரு பகவான் அங்கே இருக்கின்றார். நான்காம் வீடு சுத்தமாக இருக்கின்றது. ஐந்தாம் இடத்துல சந்திரன், ஆறு ஏழு சுத்தம், எட்டாம் இடத்துல கன்னி கேது, ஒன்பது சுத்தம், பத்து சுத்தம், பதினொன்று சுத்தம், பன்னிரெண்டு சுத்தம். இந்த மாதிரியாக கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால இப்ப வரிசையாக பார்த்தோம்னா ஜென்ம ராசியிலேயே உங்களுக்கு செவ்வாய் என்ற நாயகனும் உங்கள் வீட்டு நாயகன் தலைவர் அந்த சனி ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். ஆகையினால் இந்த ஏழரை சனி எல்லாம் உங்களுக்கு வந்து எதுவுமே செய்யாது. மாறாக உங்களுக்கு இது பெருமளவு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குது. இந்த செவ்வாயும் சனியும் ஒரே ராசியில ஒரே நட்சத்திரத்துல ஒரே பாதத்தில் சேர்ந்தாங்க. இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்று சேர்ந்தார்கள். அது வந்து முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த ஒரே கூட்டுக்குள்ள இருந்து அந்த இருபத்தி ஏழாம் தேதியை உங்களுக்கு யோகம் தொடங்கி விட்டது. அது பத்து குடையவன் மூன்று குடையவன் அந்த செவ்வாய், அந்த செ மூன்று குடையவன் ராசியிலே அமரப்பெற்று ஒரே கூட்டுக்குள்ள அந்த ராசி அந்த நட்சத்திர நாயகன் யாருன்னு சொன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். அந்த மீ வியாழனுடைய வீட்டுல வியாழனுடைய வியாழன் மேல ஏறி போனது போல அது அர்த்தம். வியாழன் என்ற வீட்டில தான், அதாவது வியாழன் சொல்லக்கூடிய அந்த மீனம், மீனத்துல வந்து ராகு இருக்கிறாரு. அப்ப வியாழனுக்கு சொந்தமான வீடு அது. அதுல ராகு இருக்கின்ற காரணத்தினாலே குருவின் பலத்தை வந்து ராகு கொடுப்பாரு. அந்த ராகுவின் சாரத்துல தான் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சந்தித்து கைகோர்த்து பயிற்சி பெற்று கொண்டிருக்கின்ற கட்டம். இதுல வந்து உங்களுக்கு என்னன்னு சொன்னா புதையல், புதையலுக்கு ஒப்பான ஒரு சில யோகங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய ஒரு காலகட்டம். புதையெல்லாம் புதையலையும் நினைச்சிட வேண்டாம். ஒரு நிலத்தை நிலங்கள் மூலமாகவோ சொத்து பத்துக்கள் மூலமாகவோ திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாகவோ உங்களுக்கு இந்த யோக அமைப்பு வந்து இருபத்தி ஏழு மூணுலேயே தொடங்கி விட்டது. தொடங்கியது வந்து தொடங்கின உடனே எதையுமே யோகம் வேலை செஞ்சிடாது, அது படிப்படியாகத்தான் செய்யும். அது இப்போ இந்த ஆண்டுல வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய அளவு மாற்றத்தை கொடுத்து உங்களை மிகப்பெரிய கோடீஸ்வரனாகவோ சக்கரவர்த்தியாகவோ ஆக்கக்கூடிய ஒரு திராணி அந்த கும்பத்திலே அமையப்பெற்ற செவ்வாயும் சனியும் இன்னமும் அங்கதான் இருக்கிறாங்க. சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி அப்ப கூட அவங்க அங்கதான் இருக்கிறாங்க. என்ன நட்சத்திரம் வந்து பூரட்டாதி ஒன்றாம் பாதத்துக்கு செவ்வாய் வந்துட்டார். ஆனாலும் கூட ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. இது சகலவிதமான யோகங்களை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அள்ளி வழங்கும். வீட்டு நாயகனும் அதே போல ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கிறார். அடுத்தபடியாக ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதியாகிய குரு மூன்றாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து இருக்கின்றார். இப்ப அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டாம்னு ஒரு கணக்கு இருக்குது. அது தனிப்பட்ட ஒரு வீடியோவாக நம்ம போடலாம். அது ஏன் அப்படி சொல்லி வச்சாங்க, அதனுடைய பலன் என்னங்கிறத தனியா பார்ப்போம். இப்ப குரு தனித்து இருக்கப்படாது, அவரோடு இப்ப சூரியன் சேர்ந்துகிட்டார். அது உச்ச சூரியன். அந்த திருந சூரியனார் கோயிலுக்கு போனீங்கன்னு சொன்னா சூரிய பகவானுக்கு எதிர்ப்புறம் வந்து குரு இருப்பாரு. அதை சுத்தி வந்து மற்ற கிரகங்கள் வெளியில இருப்பாங்க. அந்த ராஜா வந்து அவருடைய ஒளிக்கனல் அதை வந்து மக்களால் நேரடியாக தாங்க முடியாதுங்கிறதுனால குரு பகவான் வந்து தன்னுடைய மஞ்சள் ஒளிக்கற்றை ஈட்டி மக்கள் தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த வெப்பத்தை மாற்றி சலனமாக கொடுக்கக்கூடியதாக இந்த குரு பகவான், அது அது குரு மட்டும்தான் செய்ய முடியுங்கிறதுனால அவர் அரசன், அவர் அரசனுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து ஒரு குருவுக்கு தான் உண்டு. மற்றவங்கள்லாம் நிற்க முடியாது. படைத்தளபதியானாலும் சரி, ஸ்டோர் கீப்பர் ஆனாலும் ராணி கூட எதிர்த்தாப்புல நிற்க முடியாது. ஒரு குரு வந்து எதிர்த்தாப்புல நிற்கலாம். இவருடைய ஆற்றல் குரு வந்து அந்த அரசனை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கட்டம். அதனால தான் எதிர்த்தாப்புல இருக்க வச்சிருப்பாங்க. அவருடைய ஒளி வந்து மக்களால் தாங்க முடியாதுங்கிறதுக்காக. இது இப்படி இருக்கின்ற காரணத்தினால குருவுக்கு வந்து இப்போ உண்மையிலேயே யோகம் தொடங்குது. ரெண்டுக்குரியவன் ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இப்ப ரெண்டுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதே குரு வந்து நாலாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வீடு மாற்றம் இவைகள்லாம் அந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆஹ் அதே போல வீடு மாற்றம் மட்டுமல்ல, தொழில் ஸ்தாபனமோ அல்லது வியாபார ஸ்தானமோ அல்லது உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு உத்தியோக இடமோ இவைகள்லாம் கண்டிப்பாக மாறி போயிருக்கும். மாறி மாறுதலாகி சில சங்கடங்களை அனுபவித்து இப்ப மறுபடி இந்த இருபத்தி ஏழு மூணுல இருந்து கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கக்கூடிய ஒரு கட்டம் வந்திருக்கிறது. அதான் நாலாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல அந்த குரு, ஐந்தாம் இடத்துக்கு பதினொன்னாம் இடத்துல, ஐந்தாம் இடத்துக்கு பூர்வ புண்ணியத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்ததுனால உங்களுடைய சிக்கல்கள், தொல்லைகள், துயரங்கள் எல்லாம் வந்த வழியே திரும்ப சென்று விட்டது அப்படின்னு அர்த்தம். ஆக குரு வந்து இப்போ உங்களுக்கு வந்து சாதகமான சூழ்நிலையில அள்ளி கொடுக்க தயாராகி விட்டார்.
லாபங்கள் பெருகத் தொடங்கும். உத்தியோகம் த்துல இருப்பவர்களுக்கு வந்து பணியிடை மாற்றம் இவைகள்லாம் ஏற்பட்டிருக்கணும். அதே போல அந்த தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு வந்து இந்த ஆண்டில் இந்த குரோதி வருஷத்துல வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சில பேருக்கு தன முடையினால தொழில் நின்று போயிருக்கலாம், வியாபாரம் ஸ்தம்பித்து போயிருக்கலாம். இந்த குரோதி வருஷத்துல வந்து தன்னிகரில்லா ஒரு உயர்வு, மெத்த உயர்வு ஏற்பட போகின்றது. அது ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சூரியன், அப்படி கணக்கு. அந்த ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சூரியன் குருவோட கூடி இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய நட்பி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பெண் நண்பர்கள் மூலமாக அந்த பெண் நட்பு தான் உங்களுக்கு வந்து இப்ப வந்து மிகப்பெரிய சொத்து சுகங்களை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அளவிற்கு உங்களை உயர்த்த போகின்றது. இது அந்நிய பெண் தான், அந்நிய ஜாதி அந்நிய மதத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணால் உங்களுக்கு இந்த யோக அமைப்பு ஏற்படுகின்றது. இப்போ வந்து குரு வந்து சும்மா இருக்க மாட்டாரு. பல வகையில உங்களுக்கு பல முனை தாக்குதல் நடந்த உங்களுக்கு இப்ப பல முனைகளிலிருந்து உங்களுக்கு அந்த மோகம் எழும்பும். அதன் மூலமாக வரக்கூடிய பெண்கள் உங்களுக்கு மிகுந்த பாக்கியத்தை அள்ளி வழங்க காத்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக உங்களுடைய சிக்கல்கள் எல்லாம் அதாவது உடைந்து சிக்கலாக போய்விடும். சிக்கல்களுக்கு சிக்கல் ஏற்படும். ஆகையினால உங்களுக்கு யோகம். அப்படிப்பட்ட யோக அமைப்பிலே நீங்கள் இந்த ஆண்டு அடியெடுத்து வைக்கின்றீர்கள். இந்த ஆண்டில் மிகப்பெரிய ஒரு வல்லுநராக, பொருளாதார நிபுணராக, பெரிய யோகாதிபதியாக நீங்கள் மின்னப் போகின்றீர்கள். அதான் கும்பராசிக்காரர்கள். மூன்றுக்கும் பத்துக்கும் உடையவன் ராசியிலேயே அமரப்பெற்ற ஒன்றாம் இடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால தொழில் துறையில் மிகவும் முன்னேற்றம் ஏற்படும். எந்த தொழில் செய்தாலும் சரி, இந்த ஆண்டு உங்களுக்கு மிக பிரமாதமாக லாபங்களை கொண்டு வந்து சேர்க்கும். நான்கு ஒன்பதுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் அவர் சும்மா இல்லை, ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து உச்சம் பெற்று ராகு புதனோட சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதான் பெண்கள் தொடர்பு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கட்டாயமாக ஏற்கனவே இருக்கு. அந்த ஏற்கனவே இருந்ததன் மூலமாகவும் கூட இனி புதிதாக தொடங்கக்கூடிய ஒரு நட்பின் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் மிக உயரத்தில் அமைய கொண்டு வந்து சேர்க்கும். ஐந்து எட்டுக்கு அதிபதியாகிய புதன் வந்து நீசம் அடைந்து காணப்படுகின்றார். நீசம் நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் ஏறவில்லை. ஆகையினால நீசம் நீசம்தான். அந்த பெண்கள் தொடர்புல வந்து நீங்க கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டும். அந்நிய பெண்கள் சகவாசத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பது நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடத்தும் நீசமாயிட்டாரு, எட்டாம் இடத்தும் நீசமானாலும் எட்டாம் இடத்தை அவர் பார்த்து கொண்டிருக்காரு, எட்டுல கேது இருக்கிறார். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்வது நல்லது. ஆறுக்கு அதிபதி சந்திரன் வந்து நான் ஐந்தாம் இடத்துல இருந்து அந்த பூர்வ புண்ணிய வகையில கடன் காட்சிகளை உண்டு செய்யும், அல்லது சொந்த பந்தங்களால் உங்களுக்கு கடன் காட்சிகள் ஏற்படும். அந்த சொந்த பந்தங்களுக்காக அந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, செய்யறது, பொறுப்பை ஏற்றுக்கிறது, இந்த மாதிரியான அந்த சில சில சேட்டைகளை வந்து நீங்கள் பண்ண வேண்டாம், பண்ணக்கூடாது. பண்ணுனேன்னு சொன்னால் உங்களுக்கு தான் வாழ்க்கை முன்னேற்றம் தடை ஏற்படும். சொந்தக்காரர்களுக்கு கண்டிப்பாக எந்த விதமான நீங்கள் முயற்சிகளும் எடுக்க வேண்டாம். அது அப்படி செய்யக்கூட செய்யணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் கையில் இருக்கக்கூடிய ஐயாயிரமோ பத்தாயிரமோ கையில் கொடுத்து அதோட முடிச்சுக்கங்க, திரும்ப வரும்னு எதிர்பார்க்கப்படாது. அந்த மாதிரி முடிச்சுக்காங்க. பொறுப்புகளை நீங்கள் வந்து ஏற்றுக்கிட வேண்டாம். நானாச்சு அவர் கெட்டாட்டி நான் பொறுப்பு அப்படின்னு ஏற்றுக்கிட வேண்டாம். அது வந்து உங்களுக்கு பெரிய சிக்கலை கொண்டு போய் விட்டுரும். ஆகையினால இந்த வகையில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏழுக்குரியவன் மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால நட்பு அப்படிங்கிறது நட்பு வளையத்தின் மூலமாக நண்பர்கள், ஆண் நண்பர்கள், பெண் நண்பர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் மிகவும் உன்னதமாக ஜெயித்து காட்டுவீர்கள். அதற்குரிய சாராம்சம் நிறையவே இந்த குரோதி வருஷத்துல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.